கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைக்கிரியைகள் எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார், உனக்கு ஒன்றும் குறைபடவில்லை என்று சொல். கர்த்தர் பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாத்தையுமே நீ செய்கிற கையிட்டு காரியங்கள் செய்கிற எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வருகிறார் என்று உங்களுக்கு அவர் நினைவூட்டுகிறார். எந்த காரியம் நீ செய்திருக்க, இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, அதெல்லாம் தேவன் அவர் கையின் பிரய அவருடைய கிருபையினாலும் அவருடைய அன்பினாலும் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். அதான் சொல்றார், உன்னுடைய கையின் பிரயாசம் எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறேன், உனக்கு ஒன்றும் குறைவில்லை, உனக்கு ஒன்றும் குறைவு குறைபடவில்லை என்று சொல். எனக்கு ஒரு குறைவில்லை என்று நீ சொல். ஏனென்றால் தேவன் இதை சுவிசேஷமாக அறிவிக்கிறார். அதான் சொல்லு, நீ சொல்லு. ஏனென்றால் எனக்குள்ளே இருக்கிற அந்த தேவன் பாருங்க, எனக்குள்ளே இருக்கிற அந்த தேவன், என் தேவனாகிய கர்த்தர் என் கை என் கைகளெல்லாம். நாம் மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுது இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லணும். பாருங்க, என் தேவனாகிய கர்த்தர், என் தே என் கர்த்தர் எனக்குள்ளே இருந்து என் கை பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதித்து எனக்கு ஒரு குறை வைக்கவில்லை என்று நீங்கள் சொல்லணும். அது எப்பொழுது தேவன் நமக்குள்ளே இருந்து அந்த காரியங்களை செய்த நீங்கள் அனுபவிக்கும் பொழுது, தேவனோடு ஒரு அன்பு உறவுல இருக்கும் பொழுது, ஒரு நேசத்திலும் அன்பிலும் நீங்கள் தினமும் அவரோடு பயணிக்கீங்க. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தைகளை சில நிமிடம் கேட்கீங்க, சபைக்கு போகிறீங்க, வெளியே போகும்போது ஜெபித்து போகிறீங்க, இப்படி நிறைய காரியங்கள், நல்ல காரியங்கள்லாம் நீங்கள் செய்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அது தேவனுக்கு பிரியமான காரியம்தான். ஆனாலும் இந்த பாருங்க, அந்த அந்த அதனுடைய அந்த நீடித்த அந்த உறவை நீங்கள் விட்டுக்கொள்ளாமல் அதில் அனுபவித்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் செய்கிற காரியங்கள் அது வாய்க்கிறதா இல்லை? நான் ஒருத்தருக்கு ஜெபம் பண்ணுறேன், ஒருத்தருக்கு நோயில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் ஜெபம் பண்ணுறேன், அந்த அந்த வார்த்தை தேவன் எனக்கு முன் என் என்னுடைய வார்த்தையில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தை மூலமாக அந்த ஜெபத்தை கேட்டு அவனுக்கு விடுதலை கொடுத்தாரா? இப்படி நீங்கள் அதை செய்து பழக வேண்டும். அப்படி பழகும் பொழுதுதான் நீங்கள் எனக்கு ஒரு குறைவில்லை. ஏனென்றால் நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் அது வாய்க்கிறது. நீங்கள் வேலை மட்டுமல்ல, வெளி சுவிசேஷத்தில் மற்றவர்களுக்கு நீங்கள் உதவுவதும், அது கையிட்ட காரியங்களை வைக்க மற்றவர்களுக்கு ஏதாட்டு நன்மைகள் செய்கிறது, இதெல்லாம் தேவன் உங்களுக்கு கொடுத்த பாக்கியம். இதனால் அதனால தான் நீங்கள் இப்படி சொல்ல சொல்ல ஆரம்பிப்பீங்க. எப்படி? என் தேவனாகிய கர்த்தர் என் கை கிரியைகளெல்லாம் ஆ என் கை கிரியைகளெல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார், அவர் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார், உனக்கு ஒன்றும் குறைபடவில்லை என்று நீ சொல்லு. அந்த மாதிரி அந்த அந்த வார்த்தையை தேவன் சொல்ல உங்களுக்கு அவர் விரும்புகிறார். ஆமாம், என் தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், எனக்கு கவலை கிடையாது. ஏனென்றால் அவர் எனக்குள்ளே இருந்து நான் செய்கிட்ட காரியம் சரிதான், நான் செய்ய மற்றவர்களுக்கு ஜெபிக்கிறாலும் சரிதான், நான் எங்கு போனாலும் சரிதான், பயணத்தில் போனாலும் சரிதான், வாகனத்தில் போனாலும் சரிதான், எதுவுமே எனக்கு குறைவில்லை. ஏனென்றால் அவர் எனக்குள்ளே இருக்கிறார், அவர் என்னை ஆசீர்வதிக்கிறார். அதான் ரொம்ப முக்கியம். அவர் என்னை ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார். ஏன்னா நானும் அவர் ஒரு நண்பனாக இருக்கிறோம், ஒரு தகப்பனாக இருக்கிறோம், ஒரு தாயாக இருக்கிறோம் என்று உங்களுடைய நாவை அதை அதிலிருந்து பழக வேண்டும். இப்படி சொல்லி பழக வேண்டும். இப்படி சொல்லி பழக பழகத்தான் தேவன் உண்மையிலேயே அது நடத்தி முடிக்கிறாரா, உண்மையிலே அது செய்கிறாரா, இது நிச்சயமாக நடக்கிறதா என்று நீங்களே சோதித்து பார்க்குற அளவுக்கு நீங்கள் அதை செய்ய ஆரம்பிப்பீங்க. அவன் உண்மையிலே என் தேவன் இருக்கிறார். அதான் சொல்றாரு, உனக்கு ஒன்றும் குறைபடவில்லை என்று சொல்ல. உண்மையிலே எனக்கு குறைவில்லை அப்படின்னு எத்தனை பேர் இன்னைக்கு கேட்டிருக்கீங்க, எத்தனை பேர் சொல்லுவீங்க, மனதார சொல்லுங்க, ஆமாம் என் கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறார், நான் செய்யிட்ட காரியங்கள் வாய்க்கிறது, நான் எங்கு சென்றாலும் நன்மையாக வருகிறேன், வெற்றியாளனாக இருக்கிறேன், ஜெயங்கொள்ளுகிறாருக்குன்னு என்னை எதிர்க்கிற வருகிறா எத்தனையோ அசுத்தாவிகள் புறமுகர ஓடுகிறது, அதெல்லாம் நான் பார்க்கிறேன். எனக்கு இப்போ எனக்கு விரோதிகள் என் பக்கத்திலேயோ பக்கத்து வீட்டிலேயோ பக்கத்துல இருக்கிற எத்தனையோ விரோதிகள் எத்தனையோ எழும்பினாங்க, அவர்களெல்லாம் நிர்மூலமாகிவிட்டார்கள். ஏனென்றால் தேவன் அவர்களை பார்த்து, நான் ஒன்றுமே செய்யவில்லை, தேவன் எனக்குள்ளே இருந்த அந்த கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அவர் என்னை எனக்குள்ளே இருந்த அந்த காரியங்களை செய்து அவர் நன்மையாக முடிக்கிறார். அவர் எனக்கு என்னை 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 பாதுகாத்து கொண்டிருக்கிறார். ஆகையால் எனக்கு ஒன்றும் குறைவில்லை என்று நீங்கள் மனதார சொல்லும் பொழுது உங்களுடைய அன்பு, அவர் அவர் நேசிக்கிற அந்த தேவன் உங்களுக்கு இன்னும் அதிகமாக உங்களுக்கு ஒரு குறைவில்லாமல் வைக்கிறார். இந்த குறைவை நீக்கிற தேவன், குறைகளெல்லாம் நீக்கி உங்களை ஐஸ்வர்யனாக்குற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அதை பற்றி கொள்ளுங்கள். இப்படி சில நிமிடங்களை கேளுங்க, வீடியோகள் போ போதும் உங்களுக்கு. திரும்ப திரும்ப அதை நீங்கள் அதை கேட்க கேட்க தான் உங்களுக்கு உங்களுக்கு ஆர்வம் வரும். முதலே நீங்கள் நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் வீடியோலாம் எங்கேயும் பார்க்கணுன்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு மூணு நிமிஷம் இந்த மாதிரி வீடியோகளை தேவன் என்ன சொல்கிறார், தேவன் எப்படிப்பட்டவர், அவர் நமக்கு என்ன எப்படி வழி நடத்துகிறார், இப்படி பாருங்க. இதுதான் சிறு சிறு கொஞ்சம் கொஞ்சமாக பழகணும். டகார்னு வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளணும்னா சிறு கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழகணும். சில பாருங்கள், வாகனம் கற்றுக்கொள்ளணும்னா உடனே முடியுதா? அவன் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ட்ரைனிங் கொடுப்பான், எப்படி இருக்கணும் என்ன இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் லெகுவாக கற்றுக்கொள்வீங்க, அது ரொம்ப உங்களுக்கு ஈஸியாயிரும். அதே போல் தான் வேதம் படிக்கும் பொழுது நீங்கள் சிலவங்க சொல்லுவாங்க, ஒரு சில சொல்லிக் கொடுப்பாங்க, எப்படியாட்டு நீ ஒரு அதிகாரத்தை படிச்சிடணும். ஒரு அதிகாரம் உங்களுக்கு முடியலன்னா ஒரு அதிகாரத்திலிருந்து ரெண்டு வசனத்தை படிங்க, முடிஞ்சு அடுத்துல ரெண்டு வசனம் படிங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஆர்வத்தை கொண்டு வர வேண்டும். அது கொண்டு வரும்போது உங்களுக்கு பழக்கங்கள் வரும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது உள்ளுக்குள்ளே வர செயல்பட ஆரம்பிக்கும். அப்படி உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு குறைவு இருக்கிறது. இது குறைகளெல்லாம் நீக்கிறவர் உங்களுக்குள்ளே உலாவ ஆரம்பிச்சிருவார். புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. தொடர்ந்து எப்படி தெரியுமா அந்த தேவன், நம்முடைய தேவன் எப்படி நம்ம வழி நடத்துகிறார் என்று நம்ம இந்த கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பு தான் பார்க்குறோம். இதை நீங்கள் நிறைய வீடியோ இருக்குது, ஏதாட்டும் ஒன்று எடுத்து எடுத்து பாருங்கள். கர்த்தர் உங்களுக்குள்ளே சில காரியங்களை செய்ய விரும்புகிறார். நீங்கள் அதை நேசிக்கும் பொழுது, அந்த வார்த்தையை காதிலே கேட்கும் பொழுது உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த குறைகளெல்லாம் நீக்கி உங்கள் தேவன் உங்களுக்குள்ளே வந்து அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். அவருக்கு இடம் கொடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.